வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் ஒரு creative கணக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கணக்கு வந்து பத்தாவது சாப்டர் நமக்கு இருக்கும். சாதாரண வகைக்கெழு சமன்பாடு இருக்கு இல்லையா, அதில் இருக்கும். ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் கேட்ட கொஷின். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது creative கணக்கு இருந்தாலும் அது நமக்கு டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ நம்ம உடனே போட்டுடலாம். கணக்கு பார்க்கலாமா? பின்வரும் வகைக்கெழு சமன்பாட்டின் தீர்வு காண்க. இந்த வகைக்கெழு சமன்பாட்டோட தீர்வை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கிலீஷ்னா solve the following differential equation. சரியா? இப்போ பாருங்க, முதல்ல கொடுத்துருந்த எடுத்து எழுதுவோமா? என்ன கொடுத்துருக்காங்க? Dy by dx equal to xy into e power x. ஒரு சின்ன மாற்றம் செஞ்சுக்கலாமா? அந்த எக்ஸ் ஒய் எல்லாமே ஒரு ஒரு பக்கமாக கொண்டு வந்துடும். இங்கே dy அப்படியே இருக்கட்டும், பை இந்த ஒய் இங்கே வந்தால் வகுத்தலாக மாறும். Equal to x into e power x. இந்த dx இங்கே வந்தால் பெருக்கலாக மாறும். சரியா? இந்த இடத்துல நம்ம பயன்படுத்த போகிற ஃபார்முலா என்னென்னா integral udv equal to uv minus integral v du. இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு யூ வந்து என்ன அப்படின்னா இந்த இதுதான் எக்ஸ் தான் you, balance இருக்கிறது எல்லாமே dv, e power x into dx. இப்போ பாருங்க, இது வந்து என்னது? டிவி. சரியா? டிவி. இப்போது யூவை நம்ம எக்ஸை வச்சு டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். அப்போது du by dx equal to எக்ஸை எக்ஸை வச்சு டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்று. அப்போ du equal to dx இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும், இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். ஒன்று டிஎக்ஸ் பெருக்கினா டிஎக்ஸ். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கே வாங்க, இங்கே டிவி இருக்குது, நமக்கு வி தான் வேணும். அப்போ ரெண்டு பக்கம் என்ன செய்ய வேணும்னா இன்டகிரேட் எடுத்துட வேண்டியதுதான். டிவியை இன்டகிரேட் பண்ணால் வி, இ பவர் எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் இ பவர் எக்ஸ் தான். முடிஞ்சு போச்சா? இப்போ இந்த ஃபார்முலாவுக்கு போக போகிறோம். பாருங்கள், சம்மங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? தேர்ஃபோர் இதை இந்த இங்கே தான் ஆரம்பிக்க போகிறோம். டிஒய் பை, சரி நான் அடுத்த ஸ்டெப்பில் கூட இது பண்ணிக்கலாம். Dy by y equal to இந்த இடத்துல பாருங்கள், யூவி, யூன்றது என்னது? எக்ஸு, வின்றது என்னது? E power x minus integral v, வின்றது என்னது பாருங்க, இ பவர் எக்ஸு, டியூ இங்கே இருக்கு பாருங்க, டியூ, டியூனா டிஎக்ஸு, டியூனா டிஎக்ஸ். இப்போ பாருங்க, டிஒய் பை ஒய் அப்படின்னா log y, log y equal to, அதாவது இங்கே ஒன்று இருக்கதா அர்த்தம். அப்போ ஒன்று பை ஒய், ஒன்று பை ஒய்யை நம்ம என்ன செய்கிறோம்? இன்டகிரேட் பண்ணுறோம். இன்டகிரேட் பண்ண என்ன வரும்? லாக் ஒய், லாக் ஒய். சரியா? இப்போ பாருங்க, ஈக்குவல் டு இது எந்த மாற்றமும் இல்லை, x into e power x, அதுக்கு அடுத்தது மைனஸ், இப்போ இன்டகிரேட் பண்ண போகிறோம். இ பவர் எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் என்னதான்? இ பவர் எக்ஸ் தான். நம்ம இன்டகிரேஷன் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அப்போ மாறிலேயே கண்டிப்பாக சேர்க்கணும். லாக் சின்னு எடுத்துக்கலாமா? நீங்கள் லாக் சி எடுத்தால் என்ன வரும்? வெறும் சி மட்டும் எடுத்தால் ரெண்டையுமே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். சரியா? இப்போ பாருங்கள், இது எந்த பக்கம் கொண்டு வர போகிறோம்? என்ன இருக்குது பாருங்கள், log y minus log c இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம். ஈக்குவல் டு இதுலேருந்து எதை பொதுவாக எடுக்கலாம்?
இ பவர் எக்ஸை பொதுவாக எடுத்து இங்கே எக்ஸு, இந்த இடத்துல மைனஸ் ஒன்று இருக்கும். இப்போ பாருங்கள், லாக் ஃபார்முலா என்ன? இந்த மாதிரி கழித்தல் இருந்துச்சுன்னா நம்ம வகுத்தல்ல எழுதலாம். Log of y by c formula. அதாவது கழித்தல் இருக்கு இல்லையா லாக் வந்து, அப்போ இந்த மாதிரி நம்ம வகுத்தல்ல எழுதலாம். இந்த இடத்துல இன்னும் ஒன்று, இந்த லாக் வந்து இங்கே பேஸ் எதுவுமே இல்லைன்னா இ இருக்கிறதா அர்த்தம். Equal to e power x into x minus one. இப்போ பாருங்க, நமக்கு ஒய் தான் வேணும் இல்லையா? அப்போ இந்த லாகை நம்ம மாற்ற போகிறோம், ரிமூவ் பண்ண போகிறோம். அப்போ இது என்ன செய்யணும்னா, இது வந்து லாகரிதமிக் ஃபார்ம் இல்லையா? இதை நம்ம எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முக்கு மாற்றும் போது இந்த இடத்துல இந்த சைடில் இந்த லாக் கட் ஆகிட்டு என்ன வரும்? ஒய் பை சி மட்டும் வரும். இந்த பேஸ் இருக்கு இல்லையா இ, இது இங்கே வந்து பேஸாக மாறும். இந்த இ இங்கே வந்துடும், இது அடுக்கு போயிடும். அதாவது e power x into x minus ஒன்று இந்த மாதிரி மாறிடும். சரியா? இந்த இது புரியுதா பாருங்க. நம்ம லாக எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்ம் வந்து ஒய் பை சி மட்டும் வரும், இது வந்து அடுக்காக மாறிடும். இன்னும் இருக்கக்கூடிய இ வந்து இங்கே வந்துடும். அப்போது ஒய் பாருங்க, ஒய் ஈக்குவல் டு இந்த சி இங்கே வகுத்தில் இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். சி இன்ட்டு இ பவர் இயின் அடுக்கு எக்ஸு இன்ட்டு எக்ஸ் மைனஸ், இது ஒரு ஆன்சர். இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ல இருந்து பாருங்கள், இதுலேருந்து இதோட நீங்கள் நிறுத்திக்கலாம். இன்னொரு மெத்தட் பாருங்கள், எப்படி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே என்ன செஞ்சோம்? லாக் சி சேர்த்தமா, அதுக்கு பதிலாக வெறும் சி சேர்த்தா எப்படி வரும் அதையும் போட்டு காமிச்சிடுறேன். லாக் ஒய் ஈக்குவல் டு இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கலாம்? X e power x minus e power x plus c மட்டும் சேர்க்குறோம். அப்படி என்ன வரும் பாருங்க. லாக் ஒய் ஈக்குவல் டு என்ன செஞ்சிருங்க, இதுலேருந்து இ பவர் எக்ஸை காமனாக வெளியே எடுத்துருங்க. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் சி இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல லாகுக்கு இங்கே எதுவுமே இல்லைனா அடிமானம் என்ன இருக்குது? இ இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முக்கு மாற்றலாமா? என்ன செய்வோம்? இந்த லாக் கேன்சல் ஆயிரும், இந்த ஒய் மட்டும் வரும், இந்த இ இங்கே வந்துடும், இங்கே வந்துடும், இது ஃபுல்லாக அப்படியே அடுக்கு போயிடும். E power x into x minus one plus c இப்படியும் நீங்கள் எழுதலாம். ரெண்டுமே கரெக்டு தான். ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிங்க. சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.